1772 லண்டன் நாடக ரசிகர்கள் சாமுவேல் ஃபியூட்டின் புதிய நாடகமான தி நபோப் நாடகத்தை பார்ப்பதற்காக ஹெமார்க்கட் தியேட்டருக்கு சென்றார்கள். சர் மேத்யூ மைட் என்பவரை பற்றிய கதைதான் அந்த நாடகம். கிழக்கிந்திய கம்பெனியிலே பணிபுரிந்த மைட் தவறான வழியில் சேமித்த தன் பணத்தின் மூலமாக அரச வம்சத்தை சார்ந்த ஒரு குடும்பத்து பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அதன் மூலமாக சட்டமன்றத்திலே அந்த குடும்பத்திற்குரிய இடத்தை பெறுவதற்கும் விரும்புகிறார். சமூகத்தில் மதிப்பு பெற்ற அரச குடும்பத்தவரான சர் ஜான் ஓல்தம் நெருக்கடியிலே சிக்கிக்கொண்டு மைட்டிடத்திலே கடன் வாங்குகிறார். ஓல்தமின் அழகான பெண் சோஃபியாவை மணந்து கொள்ள மைட் விரும்புகிறார். மைட் ஒரு சூதாடியாகவும் மாகாணங்களை சீர்குலைத்து அதன் மூலம் கிடைத்த வளங்களை அபரிமிதமாக வாரி இறைப்பவராகவும் பிறருடைய அழிவிலிருந்து பெரும் இன்பங்களிலே மூழ்கி திளைப்பவராகவும் இருக்கிறார். அதை போல விலைமகளிர் விடுதி ஒன்றை அமைத்து அதற்கு பாதுகாப்பாக வங்காளத்திலிருந்து அழைத்து வந்த 3 கருப்பர்களை நியமிக்கப் போவதாகவும் அறிவித்த மைட் சோஃபியாவை திருமணம் செய்து கொடுக்காவிட்டால் ஓல்தமை சிறைக்கு அனுப்பப் போவதாகவும் மிரட்டினார். தாமஸ் ஓல்தம் மைட்டுக்கு தர வேண்டிய கடன் தொகையான 10,000 பவுண்டுகளை தந்து ஜான் ஓல்தமின் பெண்ணையும் அவர் குடும்பத்திற்கு சொந்தமான சட்டமன்ற உரிமையையும் காப்பாற்றுகிறார். இதுதான் அந்த நாடகத்தினுடைய கதை. எதற்காக இந்த நாடகத்தை பற்றி பேசுகிறோம், இந்த நாடகத்தினுடைய கதையை பற்றி பேசுகிறோம், அதற்கும் வரலாற்றுக்கும் என்ன தொடர்பு என்றால், இந்த நாடகம் ஆங்கிலேயரான ராபர்ட் கிளைவை மனதில் கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு நாடகம். இந்த நாடகத்தின் பெயர் நபோப். அதாவது பெர்ஷிய மொழி சொல்லான நவாப்பின் திரிவுதான் நபோப். இதற்கு கவர்னர், அதாவது ஆளுநர் என்பது பொருள். 1770களிலே கிழக்கிந்திய கம்பெனியின் முறையற்ற வர்த்தக நடைமுறைகள் மீது ஆங்கிலேயர்களுடைய கோபம் பெருகிக் கொண்டிருந்தது. ஆக அந்த கதையிலே வரக்கூடிய மைட்டை போன்ற கம்பெனியின் மோசமான ஊழியர்களை குறிக்கத்தான் நபோப் என்ற சொல்லும் இந்த நாடகத்திற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கிழக்கிந்திய கம்பெனியின் அடிமட்டத்திலிருந்து வளர்ந்த ராபர்ட் கிளைவ் பெற்ற அசுரத்தனமான வளர்ச்சி அவருடைய சமகாலத்தவர்களை திகப்படைய செய்தது. இளநிலை குமாஸ்தாவாக பணியில் சேருவதற்காக 1744 மெட்ராஸுக்கு கிளம்பிய போது கிளைவின் வயது 19. ஓரளவு சமூக அந்தஸ்து இருக்கக்கூடிய குடும்பத்தின் 13 குழந்தைகளிலே அவர்தான் மூத்தவர். சிறுவனாக இருந்தபோது பெரிய சண்டைக்காரனாக அறியப்பட்டவர். அவருடைய இந்த குணம் துணைக்கண்டத்தில் அவருக்கு பெரிதும் உதவக்கூடியதாகவும் இருந்தது. வேலையில் சேர்ந்தபோது அவருடைய சம்பளம் மிகவும் குறைவுதான், ஆண்டுக்கு 5 பவுண்டுகள். ஆனால் துணைக்கண்டத்தின் தட்பவெப்ப நிலையையும் உயிருக்கே உலை வைக்கக்கூடிய வெப்பமண்டல நோய்களையும் தாக்குப்பிடித்து பிழைத்து நின்றால் இளைய வர்த்தகராகவும் கவுன்சிலராகவும் ஏன் ஆளுநராகவும் கூட ஆவதற்கு அருமையான வாய்ப்பும் அன்றைக்கு இருந்தது.
வீட்டுக்கு எழுதிய முதல் கடிதத்திலே என்னை கவனித்துக் கொண்டு என் உறவினர்களுக்கு உதவி செய்வதுதான் தன்னுடைய குறிக்கோள் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் கிழக்கிந்திய கம்பெனியின் கலாச்சாரத்தில் இப்படிப்பட்ட உயர்ந்த நோக்கங்களுக்கெல்லாம் இடமில்லை என்பதே வரலாறு. ராபர்ட் கிளைவ் இந்தியாவிற்கு வந்த சமயத்திலே கிழக்கிந்திய கம்பெனி சிறிய வர்த்தக நிறுவனம் என்னும் நிலையிலிருந்து ஒரு டஜனுக்கும் மேற்பட்ட தொழில் மையங்களை கொண்ட பெரும் லாபத்தை ஈட்டக்கூடிய பொது நிறுவனமாக வளர்ந்திருந்தது. இந்த தொழில் மையங்கள் இந்தியாவின் கடலோர பகுதிகளையும் பெரிய நீர்நிலைகளையும் ஒட்டி அமைந்திருந்தன. மூத்த வர்த்தகர்களும் கிளைவ் போன்ற இளைய வர்த்தகர்களும் அவற்றிலே பணிபுரிந்து கொண்டிருந்தார்கள். லண்டனில் இருக்கக்கூடிய லீடன் ஹால் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய மிகச்சிறிய அலுவலகத்திலே நிரந்தர பணியாளர்கள் கணிசமான அளவில் வேலை பார்த்தும் கொண்டிருந்தார்கள். இந்த நிறுவனம் பின்னாட்களிலே உலக வர்த்தகத்தின் பாதியை தன் கட்டுப்பாட்டிலும் கொண்டு வந்தது. தன்னுடைய வெளிநாட்டு வாணிபத்தின் மூலம் பிரிட்டிஷ் கருவூலத்திற்கு அதன் மொத்த வருமானத்தில் 10ல் 1 பங்கையும் அது வழங்கியது. முதலாம் எலிசபெத் ராணி இந்த நிறுவனத்திற்கு அதிகாரப்பூர்வமாக அனுமதி வழங்கிய 1600ஆம் ஆண்டிலிருந்து தொடங்கி 1833 வரை இந்நிறுவனத்தின் கப்பல்கள் லண்டனுக்கும் ஆசியாவிற்கும் இடையே சுமார் 4600 முறை பயணம் செய்திருந்தன. 18ஆம் நூற்றாண்டின் இறுதியில் கிழக்கிந்திய கம்பெனியில் இருந்த ஆயுதப்படைகளின் அளவு பிரிட்டன் இராணுவத்தைப் போல 2 மடங்காக இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயம். அதை போல கிழக்கிந்திய கம்பெனியின் வளர்ச்சியையும் வீழ்ச்சியையும் அண்மை காலத்தை சார்ந்த வில்லியம் டால்ரிம்பிள் உட்பட பல வரலாற்று ஆசிரியர்கள் விரிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். இந்தியாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நிறுவனம் கைப்பற்றியதை வரலாறு காணாத ஆட்சி மாற்றம் என்று வில்லியம் டால்ரிம்பிள் வர்ணிக்கிறார். இராணுவ ரீதியான வெற்றியையும் தெற்காசியாவின் பெரும் பகுதிகளை அடிபணிய செய்து அவற்றின் வளங்களை கொள்ளையடித்ததும் உலக வரலாற்றில் வர்த்தக நிறுவனம் ஒன்றின் மாபெரும் வன்முறை என்றும் அவர் குறிப்பிடுகிறார். ஆனாலும் கூட 1599ஆம் ஆண்டு பிடிவாதமான 80 வர்த்தகர்கள் லண்டனிலே கூடி கிழக்கிந்திய கம்பெனியை தொடங்க வேண்டும் என முடிவெடுத்த பொழுது இந்தியாவை அவர்கள் இலக்காக கொண்டிருக்கவில்லை. இந்தோனேஷிய தீவுகளில் கிடைக்கக்கூடிய வாசனை பொருட்களின் வர்த்தகமே அவர்களுடைய மனதில் இருந்தது. அவர்களுடைய பிரதான போட்டியாளராக இருந்த டச் வெர்னிக்டே ஊஸ்டிண்டுஷ் கம்பெனி என்ற டச்சு நிறுவனம் கிழக்கிந்திய கம்பெனியைப் போல 10 மடங்கு முதலீட்டை கொண்டிருந்த நிறுவனம். மசாலா பொருட்கள் நிறைந்த இந்தோனேஷிய தீவுகளிலே அது பெரும் லாபத்தையும் ஈட்டி வந்தது. டச்சு வர்த்தகர்களுடனான பல்வேறு போட்டிகளிலே படுதோல்வி அடைந்த கிழக்கிந்திய கம்பெனி தன்னுடைய நஷ்டத்தை குறைத்து கொண்டாலே போதும் என்ற முடிவுக்கும் வந்தது. அப்போதுதான் இந்தியாவை நோக்கி அது ஈர்க்கப்பட்டது.
அப்பொழுது India உலகின் அற்புதமான ஜவுளிகளை தயாரித்து வந்தது. 1608 கேப்டன் வில்லியம் ஹாக்கின்ஸ் இந்தியாவின் மேற்கு கடலோர பகுதியான சூரத்திற்கு வந்து சேர்ந்தார். இந்தியாவிற்கு வந்த கிழக்கிந்திய கம்பெனியின் முதல் கப்பலின் தலைவர் இவர்தான். வந்து இறங்கியதும் முகலாய பேரரசின் முதன்மை தலைநகரமான ஆக்ராவிற்கு ஓராண்டு பயணம் புறப்பட்டார். ஒரு சில துணி மூட்டைகளை மட்டுமே அவரால் பரிசாக கொண்டு செல்ல முடிந்தது. ஏனென்றால் மற்ற பொருட்களையெல்லாம் போர்ச்சுகீசியர்களின் முகவர் ஒருவர் திருடிவிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக இவருடைய பரிசு பேரரசர் ஜஹாங்கீரை கவரவில்லை. முகலாய பேரரசு முழுவதிலும் வர்த்தகம் செய்யும் உரிமைக்கான அரசாணையை பரிசாக பெறுவதற்கு பதிலாக பேரரசர் பரிசளித்த ஆர்மீனிய நாட்டை சார்ந்த கிறிஸ்துவ மனைவியோடு வில்லியம் ஹாக்கின்ஸ் திரும்ப வேண்டியிருந்தது. அதன் பிறகு 7 ஆண்டுகள் கழித்து சர் தாமஸ் ரோ ஆங்கிலேய நாய்கள், வேட்டை நாய்கள், பெட்டி பெட்டியாக ரெட் ஒயின், அரச குடும்பத்தினர் பயன்படுத்தும் குதிரை வண்டி ஆகிய பரிசு பொருட்களை ஒட்டகங்களின் மீது வைத்து எடுத்துக்கொண்டு முகலாய அரசவைக்கு வந்தார். இங்கிலாந்தின் பிரதான போட்டியாளர்கள் போர்ச்சுகீசியர்களாக இருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் கிட்டத்தட்ட நூற்றாண்டுகள் இந்தியாவில் இருந்தாலும் முகலாயர்களுடனான அவர்கள் உறவு வலுவாக இருக்கவில்லை. ஹஜ் யாத்திரைக்காக மக்கா செல்ல விரும்பிய முஸ்லிம்கள் போர்ச்சுகீசிய கப்பல்களையே நம்பியிருந்தார்கள். கப்பலில் ஏறுவதற்கு போர்ச்சுகீசிய கடவுச்சீட்டு தேவை. போர்ச்சுகீசியர்கள் வழங்கிய கடவுச்சீட்டிலே இயேசு, மேரி ஆகிய படங்களும் இருந்தன. தாமஸ் ரோ வந்த அதே நேரத்தில்தான் போர்ச்சுகீசிய கப்பல்களுடனான 2 மோதல்களிலே ஆங்கிலேயர்கள் வெற்றி அடைந்திருந்தார்கள். எனவே பிரிட்டிஷாரின் உதவியோடு ஜஹாங்கீர் கடல்களின் அரசனாக ஆகலாம் என்று தாமஸ் ரோ உறுதி அளிக்கிறார். மன்னர் அப்போதுமே கூட அரசாணை பிறப்பிக்கவில்லை. ஆனால் சூரத்திலே வர்த்தக சாவடியை அமைத்துக் கொள்வதற்கு அனுமதி அளித்தார். இங்கிலாந்திற்கு திரும்பிச் சென்ற தாமஸ் ரோ நிறுவனத்தின் இயக்குநர்களிடத்திலே சொன்ன அறிவுரை இதுதான். இதை ஒரு விதியாகவே கடைபிடிக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். அதாவது, லாபம் ஈட்ட வேண்டுமென்றால் அதை கடலிலும் அமைதியான வர்த்தகத்தின் மூலமாகவும் தான் நாம் செய்ய வேண்டும். இந்தியாவில் தரையில் போரில் ஈடுபடுவது தவறு என்பதில் சந்தேகமே இல்லை என்றும் அவர் குறிப்பிடுகிறார். ஆக அடுத்த சில பத்தாண்டுகளிலே கிழக்கிந்திய_கம்பெனி படிப்படியாக வளர்ந்தது. 1639 உள்ளூர் ஆட்சியாளர் ஒருவரிடம் இருந்து மதராசை ஆங்கிலேயர்கள் வாங்கினார்கள். 1661 பம்பாய் அதன் பிரம்மாண்டமான துறைமுகத்துடன் ஆங்கிலேயர்கள் வசம் வந்தது. போல பிரகான்சாவை சார்ந்த கேத்ரீன் இரண்டாம் சார்லஸுக்கான திருமண பரிசின் பகுதியாக இதை தந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
1680இல் கிழக்கிந்திய_கம்பெனியின் பங்குதாரர்கள் 50 விழுக்காடு ஈட்டுத் தொகையை பெற்றார்கள். 1682, 89, 91 ஆகிய ஆண்டுகளிலும் இதே அளவு ஈட்டுத் தொகையும் கிடைத்திருந்தது. நிறுவனத்தின் வருமானம் அடுத்தடுத்த 10 ஆண்டுகளில் ஏற்ற இறக்கங்களை சந்தித்தாலும் கூட இங்கிலாந்து நாட்டு பொருளாதாரத்தின் இன்றியமையாத பகுதியாக இந்த நிறுவனம் விளங்கியது. 1700ஆம் ஆண்டில் 5 லட்சம் பவுண்டுகளுக்கு மேல் எடை கொண்ட பொருட்கள் இந்தியாவிலிருந்து வந்தன. இங்கிலாந்தின் மொத்த இறக்குமதியில் இது 13 விழுக்காடு. வங்காளம், குஜராத், சோழமண்டலம், கொங்கன் ஆகிய இடங்களில் தயாரான அருமையான இந்திய பருத்தி துணிகளுக்கு தென்கிழக்கு ஆசியா, கிழக்கு ஆப்பிரிக்கா, ஷஃபாவித் பெர்ஷியா ஆகிய இடங்களிலே பெரும் வரவேற்பு இருந்ததால் மசாலா பொருட்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு ஜவுளி தயாரிப்புகள் வர்த்தகத்திலே முதலிடம் பிடித்தன. ஆப்பிரிக்காவிலே இந்திய துணிகள் செலவாணி நாணயமாக செயல்பட்டன என்றும், ஆசியாவில் அவை சம்பளமாக தரப்பட்டது என்றும், ஐரோப்பாவில் அனைவரும் விரும்பும் புதுப்பாணி ஆடைகளாக அவை விளங்கியது என்றும் ஜார்ஜியோ ரியல்போ என்னும் அறிஞர் குறிப்பிடுகிறார். ஆக வியாபாரம் பெருக பெருக பிரச்சனைகளும் உருவாக ஆரம்பித்தன. குறிப்பாக அமைதி வழியில் வர்த்தகம் செய்ய வேண்டும் என்ற தாமஸ் ரோவின் அறிவுரையை அலட்சியப்படுத்திவிட்டு 1688இல் கிழக்கிந்திய_கம்பெனியின் லண்டனில் இருந்த சண்டை குணம் கொண்ட ஆளுநரான சர் ஜோசையா சைல்டு 1 லட்சம் வீரர்களை கொண்ட முகலாய படையோடு மோதக்கூடிய தவறான முடிவை எடுத்தார். வங்காளத்திலே கிழக்கிந்திய_கம்பெனி ஆலைகளிலே ஆங்கிலேய வர்த்தகர்களிடத்திலே முகலாய அதிகாரிகள் மிரட்டி பணம் பறிப்பதாக புகார் வந்தது. அதைத் தொடர்ந்துதான் முகலாயர்களுக்கு பாடம் புகட்டுவதற்காக தனது வீரர்களோடு 2 கப்பல்களை ஹூக்ளி ஆற்றின் வழியே அனுப்பினார். கப்பல்கள் கரைக்கு வந்ததும் முகலாய காவலர்கள் ஆங்கிலேய வீரர்களை கோழி குஞ்சை பிடிப்பது போல பிடித்து கொண்டார்கள். அதே சமயம் இந்தியாவின் மேற்கு கடற்கரையில் பணிபுரிந்த கிழக்கிந்திய_கம்பெனியின் அதிகாரியான அவர் பெயரும் சைல்டுதான். அவரும் கூட முகலாய கப்பலோடு இதை போல முட்டாள்தனமாக மோதினார். ஆக இந்த 2 பேருமே சைல்டு என்ற பெயரை கொண்டிருந்ததால் இந்த போர் சில்ட்ரன்ஸ் போர், அதாவது குழந்தைகள் போர் என்றும் பரிகசிக்கப்பட்டது, கேலி செய்யப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சண்டைகளால் வங்காளம், பம்பாய், சூரத் ஆகிய இடங்களிலே இந்த நிறுவனத்தின் வர்த்தக மையங்களில் நஷ்டம் ஏற்பட துவங்கியது. நிறுவன அதிகாரிகள் அவுரங்கசீப்பை சந்தித்து கெஞ்சி கூத்தாடி வர்த்தக உரிமையை மீண்டும் வழங்குமாறு கேட்டுக்கொண்டார்கள். நஷ்ட ஈடாக பெரும் தொகையையும் கொடுத்து இனி ஒழுங்காக நடந்து கொள்வோம் என்ற உறுதிமொழியையும் வழங்கிய பிறகே அனுமதியும் கிடைத்தது. அதற்கு பின்பு 1690களிலே வங்காளத்தில் நிறுவனத்தின் செயல்பாடுகளில் தலைமை பொறுப்பிலே இருந்த ஜாப் சர்னோக் ஆங்கிலேயர்களின் குடியிருப்பிற்காக புதிய இடத்தை தேர்ந்தெடுப்பதற்காக ஹூக்ளிக்கு திரும்பினார். ஆற்றின் கிழக்கு கரையில் அருகருகே அமைந்திருந்த சில கிராமங்களுக்கு பக்கத்திலே சர்னோக் தேர்ந்தெடுத்த இடம் யாருக்கும் பிடிக்கவில்லை. ஏனென்று சொன்னால் மிகவும் ஆரோக்கியமற்ற ஒரு இடத்தை அவர் தேர்ந்தெடுத்தார். கேப்டன் அலெக்சாண்டர் ஹாமில்டன் கூறும்போது, குடியிருப்பில் இருப்பவர்களுடைய எண்ணிக்கை 1692 1000 எட்டினாலும் கூட 460 பேர் அதிலே மரணமடைந்தார்கள். அப்படி மரணமடைந்தவர்களில் சர்னோக்கும் உள்ளடங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல ஹேமில்டனின் படைவீரர்கள் இந்த பகுதியை கோல்கோத்தா, அதாவது சுடுகாடு என்றே அழைத்தார்கள். பின்னாளிலே பிரிட்டிஷ் ராஜ்யத்தின் தலைநகராக விளங்கிய கல்கத்தாவாக அது மாறியது. என்னதான் அந்த பகுதி பிரச்சனைக்குரியதாக இருந்திருந்தாலும் தேசங்களின் சொர்க்கம் என அவுரங்கசீப் வர்ணித்த வங்காளம் இந்தியாவின் மிக வளமையான மாகாணமாக திகழ்ந்தது. ஆசியாவிலிருந்து ஐரோப்பாவிற்கு பண்டங்களை அதிகமாக அனுப்பும் மையமாகவும் அது இருந்தது. உலகிலேயே மிகச் சிறப்பான மிகவும் லாபமளிக்கக்கூடிய நாடு என கருதப்பட்ட எகிப்தை காட்டிலும் வளமும் அழகும் கொண்டது வங்காளம் என்று 1657 கிழக்கிந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பெர்னியர் கூறுகிறார். ஆக போர்ச்சுகீசிய, டச்சு மற்றும் பிரெஞ்சு நிறுவனங்களும் ஹூக்ளியிலே வர்த்தக சாவடிகளை அமைத்து கொண்டார்கள். கிழக்கிந்திய_கம்பெனியின் இதர அலுவலகங்களைப் போலவே சர்னோக்கின் வர்த்தக சாவடியும் தான் பிழைத்திருப்பதற்கு உள்ளூர் ஆட்சியாளர்களின் ஆதரவை சார்ந்திருக்க வேண்டியிருந்தது. ஆட்சியாளர்களின் ஆதரவு பாதுகாப்பிற்கான மாற்று அல்ல என்பதை அவர்கள் 18ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலே வெளிப்படையாக புரிந்து கொண்டார்கள். எனவே பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக பிரிட்டிஷ் அதிகாரிகள் உள்ளூரிலே பயிற்சி பெற்ற சிப்பாய்களை கொண்ட ஒரு சிறிய படையையும் உருவாக்கி கொண்டார்கள். இந்த படைகளை பராமரிப்பதற்காக அதிகம் செலவு இருந்தது. எனவே அதற்கான வருமானத்தை ஈட்ட வேண்டிய தேவையும் இருந்தது. அதன் அடிப்படையிலே வரி வசூல் செய்வதற்காக நிர்வாக கட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டிய தேவையும் இருந்தது. இதற்காகவே நீதிமன்றமும் நீதி அமைப்பும் தேவைப்பட்டன. ஆக அவுரங்கசீப்பிற்கு பின்பு முகலாயர்கள் பலகீனப்பட்ட நிலையிலே ஆங்கிலேய வர்த்தக நிறுவனமோ மெல்ல மெல்ல அரசின் தன்மைகளை பெறத் துவங்கியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. 1716 புத்தாண்டு தினத்தன்று அப்போது பலவீனமான நிலையில் இருந்த முகலாய பேரரசர் ஃபாரூக் சியாரை நிர்பந்தப்படுத்தி முழுமையான வர்த்தக உரிமைக்கான ஆணையை கிழக்கிந்திய_கம்பெனி பெற்றுக்கொண்டது. இந்தியாவினுடைய மாபெரும் நிறுவனம் என பெயர் பெற்ற அந்த நிறுவனத்தின் இயக்குநர்கள் எந்த ஐரோப்பிய நாட்டிற்கும் இதுவரை கிடைத்திராத சலுகையாக அதை கொண்டாடினார்கள். நிறுவனம் இப்போது பேரரசருடைய நேரடி தொடர்பின் மூலமாக முகலாயர்களின் இந்தியாவில் அரசியல் அதிகார கட்டமைப்புக்குள் சேர்ந்து கொண்டது.
அதிலிருந்து அரை நூற்றாண்டுகளுக்கு பிறகு ராபர்ட் கிளைவ் வங்காளத்தின் நவாப்பை தூக்கி எறிவதற்கு இந்த ஆணையை பயன்படுத்தி கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல 1664இல் துவங்கப்பட்ட பிரெஞ்சு கம்பெனி பாண்டிச்சேரியிலும் கல்கத்தாவிற்கு வடக்கே 24 கிலோமீட்டர் தள்ளியிருக்கும் சந்திரநகரிலும் தங்கள் பிரதான குடியிருப்புகளை ஏற்படுத்தினார்கள். கிழக்கிந்திய கம்பெனிக்கான மிகப்பெரிய சவாலாகவும் அவர்கள் மாறத் துவங்கினார்கள். 18ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பாவிலே இங்கிலாந்திற்கும் பிரான்ஸ் நாட்டிற்கும் இடையே இருந்த பகமை இந்தியாவில் அந்த இரு நாடுகளின் நிறுவனங்களுக்கு இடையே பிரதிபலித்தது. ஆஸ்திரியாவின் வாரிசுரிமை போரும் ஏழாண்டு கால போரும் நடந்த அதே சமயத்தில் முகலாயர்களின் ஆட்சியிலிருந்து விடுபட்டிருந்த தென்னிந்தியாவில் அதிகாரத்திற்கான மோதல்கள் நிகழ்ந்தன. முழுக்க முழுக்க உள்நாட்டு விவகாரமாக இருந்த இந்த மோதல்களில் ஆங்கிலேய மற்றும் பிரெஞ்சு நிறுவனங்கள் அரசியல் ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் தலையிடுவதற்கான வாய்ப்பும் உருவானது. இப்படி தலையிடுவதற்கான கொள்கையை உருவாக்கியவர் ஜோசப் பிரான்சுவா தூப்ளே. பேராசை, ஆங்கிலேயர் மீதான வெறுப்பு, விடாப்புடியான குணம் ஆகிய அனைத்தும் கிட்டத்தட்ட சம அளவிலே அவரிடத்திலே இருந்தன. ஆகவே இவர் கிளைவுக்கு பிரதான எதிரியாக உருவெடுத்தார் என்று ஆங்கிலேய அறிஞர் லாரன் ஜேம்ஸ் அவர்கள் கூறுகிறார். சந்திர நகரில் பணிபுரிந்து கொண்டிருந்த இவரை சோழமண்டல கடற்கரை பகுதிகளில் பிரெஞ்சுக்கு சொந்தமான இடங்களை நிர்வகிப்பதற்காக அனுப்பி வைத்தார்கள். 1745இல் பிரிட்டனின் கப்பல் பாண்டிச்சேரியை தாக்க வந்தபோது இவர் ஆற்காட்டை தலைநகரமாக கொண்டு சென்னைக்கு வடக்கே சுதந்திரமான அரசை ஆண்டு கொண்டிருந்த கர்நாடக நவாப்பிடத்திலே பாதுகாப்பு கோரினார். இந்த தாக்குதல் நடக்கவில்லை என்றாலும் கூட இந்த கோரிக்கை மாபெரும் திருப்புமுனையாகவும் அமைந்தது. முகலாய ஆட்சியின் எச்சங்களின் மீது ஐரோப்பிய சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்புவது சாத்தியம் என்பதை இந்த பிரெஞ்சுக்காரர் இதன் மூலமாக உணர்ந்ததாக தூப்ளேயின் வரலாற்றை முதன் முதலில் எழுதியவர்களில் ஒருவரான தாமஸ் மெக்காலே குறிப்பிடுகிறார். கிழக்கிந்திய கம்பெனிக்கு இந்தியாவில் கிடைத்த நன்மைகளுக்கு அது பெற்ற வர்த்தக உரிமை மட்டும் காரணமல்ல. உள்ளூர் ஆட்சியாளர்கள் தங்கள் அரசுகளை காப்பாற்றிக் கொள்வதற்காக பிரிட்டிஷ் மற்றும் பிரெஞ்சு படைகளின் உதவியை நாடினார்கள். அதற்கு பிரதியுபகாரமாக தங்களுக்கு சொந்தமான இடங்களை அவர்களுக்கு தருவதாகவும் வாக்களித்தார்கள். இப்படி கிடைத்த பகுதிகளிலிருந்து ஐரோப்பியர்கள் ஈட்டிய வருமானம் அவர்களுடைய இராணுவங்களை வலுப்படுத்திக் கொள்ளவும் உதவியது. பிரிட்டிஷ் மற்றும் பிரெஞ்சு படைகள் முறையான போரில் மோதிக்கொள்ளவில்லை என்றாலும் தங்களுக்குள் மோதிக்கொண்ட இந்திய மன்னர்களை ஆதரித்ததன் மூலமாக மறைமுக போரிலே ஈடுபட்டார்கள். இத்தகைய ஆதரவின் நன்மைகளை உள்ளூர் ஆட்சியாளர்களும் கூட விரைவிலேயே உணர்ந்து கொண்டார்கள். இந்திய படைகள் மாத கணக்கில், ஏன் வருட கணக்கில் கூட போராடி பெறும் வெற்றிகளை ஐரோப்பிய பாணியில் நன்கு பயிற்சி பெற்ற முறையான இராணுவ படையினர் மிக எளிதாக பெற்றுவிட முடிந்தது. America, Ireland, Britain, France, Switzerland, Poland, ஏன் ஆர்மேனியாவில் இருந்தும் வந்த கணிசமாக சம்பளம் பெற்ற வீரர்கள் தெற்காசியாவின் யுத்த களத்தின் அடையாளத்தையே மாற்றி அமைப்பதில் முக்கிய பங்காற்றினார்கள். இப்படி தன் வசம் இருந்த இடத்தை கொடுத்து ஐரோப்பிய தளபதியின் தலைமையில் இராணுவ படையை போரில் ஈடுபடுத்திய முதல் இந்திய மன்னர் முசாஃபர் ஜங் ஆவார். இவர் ஹைதராபாத் நிஜாமின் பேரன். 1748 நிஜாமுல் ஹக் இறந்த பிறகு வாரிசுரிமை போட்டி 4 ஆண்டுகளுக்கு நடந்தது. தென்னிந்தியாவின் மிக வளமானதும் சக்தி வாய்ந்ததுமான அரசின் அரியணையை கைப்பற்ற நிஜாமுல் ஹக்கினுடைய வாரிசுகள் போட்டியிட்டார்கள். பிரெஞ்சுக்காரர்களின் தலைமையிலான படைகள் முசாஃபர் ஜங்கின் எதிரி நாசிர் ஜங்கை வீழ்த்தியதற்கு பிறகு முசாஃபர் ஜங் 1750 பாண்டிச்சேரியில் நடந்த மாபெரும் முடிசூட்டு விழாவில் புதிய நிஜாமாகவும் அறிவிக்கப்பட்டார். ஹைதராபாத்திற்கு பதிலாக பாண்டிச்சேரியை தூப்ளே தேர்ந்தெடுத்து கொண்டார். தக்காணத்தினுடைய வைஸ்ராயிடமிருந்து அதிகாரம் பிரெஞ்சுக்காரர்களின் கைக்கு வந்துவிட்டது. ஆம், தூப்ளே செய்த உதவிக்கு கைமாறாக முசாஃபர் ஜங் அவரை கிருஷ்ணா நதியிலிருந்து குமரி முனை வரை விரிந்திருந்த ஒட்டுமொத்த தென்னிந்தியாவின் வைஸ்ராயாக அறிவித்தார். அதன் அடிப்படையில் தூப்ளே கிட்டத்தட்ட முழுமையான அதிகாரத்தோடு 3 கோடி மக்களையும் ஆட்சி செய்தார். ஆனாலும் கூட டில்லியில் இருந்த முகலாய பேரரசர் முசாஃபர் ஜங்கின் ஆட்சியை ஒருபோதும் அங்கீகரிக்கவில்லை. 6 வாரங்களே பதவியில் இருந்த அவர் மறைந்திருந்து நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலிலே கொல்லப்பட்டார். இருந்தாலும் கூட பிரெஞ்சு படையினரை ஈடுபடுத்தியதன் மூலமாக அவர் இந்தியாவின் அரசியல் வரைபடத்தை நிரந்தரமாக மாற்றியமைப்பதற்கான முன்னுதாரணத்தை ஏற்படுத்திவிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் அதற்கு பிறகு ஆங்கிலேய படைகளின் உதவியோடு தங்கள் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு இந்திய மன்னர்கள் விரும்பினார்கள். அதற்கு பிரதி உபகாரமாக தங்கள் வசம் இருந்த இடங்களை ஆங்கிலேயர்களுக்கு கொடுக்கவும் வேண்டியிருந்தது. தங்கள் நாட்டின் எல்லைக்குள்ளேயே உள்நாட்டு வெளிநாட்டு அபாயங்களிலிருந்து பாதுகாப்பதற்கு என்ற பெயரிலே நிறுத்தப்பட்டிருந்த ஆங்கிலேய படைகளுக்கான செலவையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது. தங்கள் தலைநகரங்களில் பிரிட்டிஷ் ரெசிடென்ட் என்னும் உயர் அதிகாரியையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது. அரச குடும்பத்தின் திருமணங்கள், வாரிசு விவகாரங்கள் ஆகியவற்றில் இறுதி முடிவு எடுக்கும் அதிகாரம் அந்த ரெசிடென்ட்டுக்கு இருந்தது. ஆக இராணுவ வெளி விவகார கொள்கைகளை தன்னிச்சையாக உருவாக்கும் அதிகாரமும் இந்திய மன்னர்களுக்கு இல்லாமல் போனது. லண்டனில் இருந்து கொண்டே இங்கே சாம்ராஜ்யத்தை கட்டியெழுப்பிக் கொண்டிருந்த சக்திகளின் கைப்பாவைகளாகவே இந்திய மன்னர்கள் இருந்தார்கள். அதே சமயம் இன்னொரு பக்கம் பிரெஞ்சு தரப்பிலோ தூப்ளேயின் அதீத சாகசம் அவருக்கே உலை வைத்தது. 1754 அவர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டு அவருடைய இடத்திலே பிரெஞ்சு கடற்படை தளபதி சார்லஸ் ராபர்ட் கோத்தே நியமிக்கப்பட்டார். ஆங்கிலேயர்களுடனான உறவில் சமரசம் செய்து கொள்வதற்காக இவர் அனுப்பி வைக்கப்பட்டார். இது கிளைவுக்கான பாதையை திறந்துவிட்டது. கீழ்மட்டத்திலிருந்து கிடுகிடுவென்று உயர்ந்து இராணுவ வியூக நிபுணராகவும் அபாரமான தலைவராகவும் அவர் உருவெடுத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.